So hi guys, welcome to Rough Note IAS Academy. நீங்கள் பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, 19ஆம் நூற்றாண்டின் சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிறது. ஸோ ஐஎன்எம் பேஸ் பண்ண புக்ஸ் ரிலேட்டடான டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ புக்ஸை படிச்சோன்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்ஸ் கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சமூக சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ 19th செஞ்சுரியில் எந்த மாதிரிலாம் நமக்கு வந்து சீர்திருத்தங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த லெசனில் இருக்க கண்டென்ட் நமக்கு பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா, சமுதாய மற்றும் சமயத்துறையில் ஏற்பட்ட போட்டிகள், உடன்கட்டை ஏறுதல், இந்த சதி, அடிமை முறை இதெல்லாம் எப்படி வந்து எதிர்ச்சாங்க ஆரம்ப கட்டத்தில் அப்படிங்கிறதும், பிரம்ம சமாஜானம், ஆரிய சமாஜானம், ராமகிருஷ்ணா மிஷன், இந்த மாதிரி சீர்திருத்த இயக்கங்கள் எப்படி உருவாகி அதோட பங்களிப்பு என்ன செஞ்சது அப்படிங்கிறத இந்த முக்கியமாக இந்த லெசனில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் கேரளா இதில் வந்து என்ன மாதிரி சமூக இயக்கங்கள் வந்து பங்கெடுத்து நடத்துனாங்க அப்படிங்கிறதான் இந்த லெசனில் முக்கியமாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்மளோட ஃபஸ்ட்டு அறிமுகம் என்ன பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து நம்ம நியூஸ் பேப்பர்ஸ் வச்சு தான் நம்மளை வந்து எல்லா இடத்துலையும் நம்மளை வந்து அந்த பிரிட்டிஷ்க்கு அகெயின்ஸ்டாக வந்து இது பண்ண சொல்லுவாங்க. அப்படி ஒரு சீர்திருத்தங்கள் நடந்துகிட்டு இருந்தது. அந்த காலகட்டத்தில் ஆங்கில கல்வி அப்படிங்கிற ஒரு கல்வியை வந்து உருவாக்கணும், அது மூலியமா வந்து நிறைய சமூக பரப்பு, சமய பரப்புகள் வந்து உருவாகணும் அப்படிங்கிறது வந்து ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சீர்திருத்தங்கள், சமயம் சார்ந்த சீர்திருத்தங்களாகவும் சரி, இல்லை நியூஸ் பேப்பர் ரீடிங், இந்த மாதிரி கருத்துகள், இந்த மாதிரி எல்லாமே தமிழ்நாட்டில், கேரளா, நம்மளோட எல்லா பக்கமும் வந்து பிரிட்டிஷ் எதிர்க்கணும் அப்படிங்கிறத முக்கியமாக நோக்கமாக்கணும். அந்த மாதிரி தான் சமயம் சார்ந்த சீர்திருத்த இயக்கங்கள் ரெண்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஒன்று பிரம்ம சமாஜானம், பிரார்த்தன சமாஜானம், அலிகார் இயக்கம் போன்ற சீர்திருத்த இயக்கங்கள் வந்து ஒரு டைம் ஒரு சைடாக இருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, சமய புத்துணர்ச்சி மீட்டெடுப்பு இயக்கங்கள், அதாவது ஒரு சமயம் சார்ந்து எல்லாருமே இருந்திருப்பாங்க, பட் அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் ஆரிய சமாஜானம், ராமகிருஷ்ணா மிஷன், ஸோ இதெல்லாம் வந்து இன்னொரு வகையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு தனியாக இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி புனேவில் ஜோதிபா பூலே, கேரளாவில் நாராயணகுரு, ஐயங்காளி, தமிழகத்தில் ராமலிங்க அடிகள், இவங்க எல்லாமே ஒரு ஃபார்முலா பேஸ் பண்ணி நமக்கு வந்து நிறைய சீர்திருத்த இயக்கங்கள் கொண்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த ஃபஸ்ட்டு அறிமுகம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ இப்போ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். வங்காளம் அப்படின்னு எந்த ஊரில் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல கேட்பாங்க. அப்போது என்ன கொஸ்டின்ஸ்னா, பிரம்ம சமாஜானம் அப்படிங்கிறது யார் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் ஏற்படுத்தியிருப்பாங்க. எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 1872 to 1833. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மேலை நாட்டு கருத்துக்களால் இவர் வந்து அவரோட சீர்திருத்தங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கொண்டு வருவார். அதாவது நம்மளோட கண்ட்ரி மட்டும் இல்லாமல் அதர் கண்ட்ரியை ஃபாலோ எடுத்து இவர் வந்து ஒரு முன்னுதாரணமாக இது பண்றாரு. அவரோட தாய் மொழியான வங்க மொழியில தான் இவர் வந்து பல கருத்துக்கள் வந்து பெற்றிருக்காரு. அதுவும் இல்லாம அவர் மேலும் என்ன மொழியில அவர் சிறப்பாக இருந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், ஆங்கிலம் இந்த மொழிகளையும் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்காரு. யாருன்னா இந்த ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் தான்.
ராஜாராம் மோகன் ராய் வந்து என்னென்ன அதுக்கு அகெயின்ஸ்டா இருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொருளற்ற சமய சடங்குகள், கேடு விளைவிக்கும் சமய மரபுகளை வந்து எதிர்ச்சிருக்காரு. ஸோ காரணமே இல்லாம ஒருத்தவங்க வந்து ரூல் பண்றது, அடக்குமுறையை வந்து வன்முறையாக கண்டிச்சிருக்காரு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள், அதாவது பழைய பழக்க வழக்கங்களை ரொம்ப எதிர்த்திருக்காரு அப்படின்னு கூட இவரை சொல்லலாம். அதே மாதிரி உபநிடதங்கள் தான் கொடுத்த விளக்கங்கள் அடிப்படையில் இந்த நூல்கள் தான் ஒரு கடவுள் கோட்பாடு அப்படிங்கிறது வந்து இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. அப்படி இல்லை, ஒரு கடவுள் கோட்பாடு இல்லை, ஜஸ்ட் இது வந்து எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டையும் இவர் சொல்லியிருந்திருப்பாரு. இவர் வந்து ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு எதிர்த்தார் அப்படிங்கிறத கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து சமூகத்துல நிலவி வரும் உடன்கட்டை ஏறும் பழக்கம், நம்ம சொல்ல மாதிரி பழைய பழக்கங்கள் சொல்ற மாதிரி உடன்கட்டை ஏறும் பழக்கம், குழந்தை திருமணம், பலதார மணம், இந்த மரபு சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து இவர் ரொம்ப கவலையா இருந்திருப்பாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சொல்லப்போனா வந்து பாத்தீங்க அப்படின்னா விதவைகள் மறுமணம் இவர் வந்து உரிமையா பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் ஒரு கொண்டு வந்திருப்பாரு. ஸோ இவரோட யாரு இது பண்ணி பார்த்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1829ல தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் அவர்கள் வந்து சதி எனும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை வந்து ஒழிச்சிருப்பாரு. அதுக்காக சட்டமும் இயற்றியிருந்திருப்பாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ராஜாராம் மோகன் ராயை பத்தி சொல்ல போறதுல. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய் பெண் அடிமைத்தனத்தை வந்து ரொம்ப கண்டனம் செஞ்சிருப்பாரு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்கூல் அண்ட் காலேஜை வந்து இங்கிலீஷ் வழியில நடத்தணும், அறிவியலை வந்து அறிமுகம் செஞ்சிருப்பாரு. ஸோ இதெல்லாம் வந்து இவரோட ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ராஜாராம் மோகன் ராய் 1828ல பிரம்ம சமாஜம் நிறுவி ஆகஸ்ட் 20ல ஒரு கல்கத்தாவில ஒரு கோவிலை நிறுவார். அந்த கோயிலுக்கு வந்து சிலைகள் அப்படிங்கிறது இருக்காது. எந்த ஒரு மதத்தையும் வந்து அவர் வந்து ஏளனமாகவும் அவமானமோ பேசக்கூடாது அப்படிங்கிறதையும் எழுதி வச்சிருப்பாரு. பிரம்ம சமாஜான முக்கியமா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா உருவ வழிபாடு வந்து எதிர்த்திருப்பாங்க. அதாவது உருவமே இல்லை அப்படின்ற ஒரு கான்செப்டை வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பொருளற்ற சமய சடங்குகளை கண்டிப்பா வந்து எதிர்ச்சிருப்பாரு. அதே மாதிரி நிறைய மேதைகள், அதாவது வங்காளத்துல இருக்க கற்றறிந்த மேதைகள், கல்வி பெற்ற வங்காளோட இது எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் அவங்களோட தாக்கம் அப்படிங்கிறது பிரம்ம சமாஜம் அதிகமாக இருந்துக்கு கூட சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் பிரம்ம சமாஜனம் அப்படிங்கிறது யார்கிட்ட வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் அப்படிங்கிறது. 1833ல வந்து ராஜாராம் மோகன் ராய் இறந்ததுக்கு அப்புறம் ரவீந்திரநாத் தாகூரோட தந்தை தான் தேவேந்திரநாத் தாகூர். இப்போ கண்டிப்பாக 1817 to 1905 வரைக்கும் கேட்பாங்க கண்டிப்பாக இந்த மேட்ச் the ஃபாலோயிங்ஸில். மேபி எல்லாரோடையும் இது கொடுத்துருக்கனால கண்டிப்பாக கேட்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க சில கொள்கைகள், 4 கொள்கைகள் வந்து இது பண்ணுறாங்க. தொடக்கத்துல எதுவுமே இல்லை, எல்லாம் வல்ல கடவுள் மட்டுமே இருக்காரு அப்படிங்கிறதான் இவங்க கான்செப்ட் ஃபர்ஸ்ட் இருந்துச்சு. அதே மாதிரி ஒருவரே உண்மையின் எல்லையற்ற ஞானம், நட்பண்பு, சக்தி எங்குமே அவருக்கு யாரும் ஈக்குவல் இல்லை அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த பிறவிலையும் நமக்கு இன்னமும் இருக்கு, நம்மளோட சடங்குகள்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் ரொம்ப விருப்பம், அதாவது அதுக்கு அகெயின்ஸ்டா கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் இதுல கன்வே பண்ணியிருந்தாங்க தேவேந்திரநாத் தாகூர் அவர்கள் வந்து ராஜாராம் மோகன் ராய்க்கு அப்புறம். நெக்ஸ்ட் கேசவ சந்திரன் எனும் இந்தியாவின் பிரம்ம சமாஜானம். இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, இவருக்கு அப்புறம் இவர் மிதவாத சீர்திருத்தவாதிகளாக வந்திருப்பார். இப்போ இவர் என்ன பண்றாங்கன்னா மாற்றங்கள் ரொம்ப மாற்றத்தை வந்து விரும்புவார். பிரம்ம சமாஜம் ரெண்டு சைடா பிரிஞ்சு போயிடும். ஏன் அப்படின்னா 1866ல வந்து இவர் ஜாயின் பண்ணுவாரு. அந்த கருத்துக்களும் இவர் வைக்கிற கருத்துக்களுக்கும் ரொம்ப அகெயின்ஸ்டா இருக்கனால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. ஸோ தேவேந்திரநாத் தாகூர் வந்து அவர் மெயின்டைன் பண்ணது ஆதி பிரம்ம சமாஜானம் அப்படிங்கிற பேர்ல வந்துடும். கேசவ சந்திரசன் அப்படிங்கிறது பிரம்ம சமாஜானம் அப்படிங்கிறத உருவாக்கிடுவார். ஸோ ரெண்டு பேரும் ஸ்ப்ளிட் பண்ணி அவங்க வேற வேற கருத்துக்களை வந்து பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று என்ன காரணம் அப்படின்னா, இவங்க குழந்தை திருமணம், இந்த சமாஜானத்துல குழந்தை திருமணம் அப்படிங்கிறத வந்து ஒரு அகெயின்ஸ்ட் பண்ணியிருப்பாங்க. பட் இவர் என்ன பண்ணியிருந்திருப்பாருன்னா, கேசவ சந்திரன் தனது 14 வயது மகளை வந்து இந்த இளவரசர் ஒருவருக்கு திருமணம் செஞ்சனால வந்து இது அந்த பிரம்ம சமாஜம் வந்து விளங்கி சாதாரண சமாஜ் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். யார் கேசவச்சந்திரன் யாருக்கிட்ட வந்து யாருக்கிட்ட மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் ராஜாராம் மோகன் ராய், ரெண்டாவது வந்து தேவேந்திரநாத் தாகூர், அடுத்து கேசவச்சந்திரன் சந்திரசன், அடுத்து ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஸோ இது ஒரு வங்காளத்துல தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. இவர் ரொம்ப ரொம்ப இவர் இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா நவீன இந்தியாவின் ஒரு சிறப்பு பெயர் இவருக்கு, நவீன வங்காள உரைநடை முன்னோடி ஆவார் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் இவருக்கு. 1820லேருந்து 1891 வரைக்கும் இவரோட இருக்கு. ஓகேங்களா? இவர் என்ன பண்றாருன்னா எல்லாரும் வந்து மேலை நாட்டோட, அதாவது அதர் கண்ட்ரியை ஃபாலோ பண்ணி தான் அதை வந்து இது பண்ணியிருப்பாரு. பட் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த மறைநூல்கள் தான் முற்போக்கானவை அப்படிங்கிறதுக்கும் வாதிட்டு இருப்பாரு. இவரும் அதே மாதிரி விதவைகள் எரிப்பதும் மறுமணத்தை தடை செய்வதும் இதெல்லாம் வந்து மறைச்சிருப்பாரு, அதாவது எதிர்த்திருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து நிறைய நூல்கள் அப்படிங்கிறது இவர் வெளியிட்டிருப்பாரு. அதனாலதான் இவர் நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி ஆவார் அப்படிங்கிற பேர் வந்து இவர் வந்திருக்கு. பெண் கல்வியை மேம்படுத்துவதில் முக்கிய பங்காற்றிய ஒருத்தராக இவர் வந்திருந்திருப்பாரு. அதே மாதிரி இந்து சமூகத்தில் குழந்தை பருவத்திலே விதவைகளான சிறுமிகள் வந்து மேம்படுத்துவதற்காக இவர் வாழ்க்கை ஃபுல்லா வந்து இது பண்ணியிருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து 1856ல வந்து விதவைகள் மறுமண சட்டம் அப்படிங்கிறது வந்து இயற்றிருப்பாரு. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அவர்களை சொல்றாங்க. அடுத்து 1860ல முதன்முறையாக, இந்த பாக்ஸ் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம், 1860ல முதன்முறையாக திருமண வயது சட்டம் அப்படிங்கிறதும் இயற்றப்பட்டது. அந்த பெருமையை யாருன்னா இவர் தான் சாரும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 10 வயது அப்படிங்கிறது வந்து டிக்ளேர் பண்ணியிருந்திருப்பாங்க. அடுத்து 1891ல 12ஆகவும் வச்சிருந்திருப்பாங்க. அடுத்து 1925ல 13ஆகவும், அடுத்து 1929ல. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இது சீர்திருத்தமாகி இப்போ நமக்கு ஏஜஸ் அப்படிங்கிறது நமக்கு இவர் தான் முதன் முதலாக பெண்களுக்கு திருமண வயது சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பிரம்ம சமாஜம் வரைக்கும் நம்ம இந்த வீடியோஸ் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து பிரார்த்தனை சமாஜம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.